குழந்தை பாக்கியம் தந்தருளும் சங்கர ராமேஸ்வரர். சங்கர ராமேஸ்வரர் கோவில் தோற்றம் தூத்துக்குடி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் மூலவர் சங்கர ராமேஸ்வரர், அம்பிகை பாகம்பிரியாள். தலவரலாறு. தூத்துக்குடியின் பழம்பெயர் திருமந்திர நகர் என்பதாகும். இங்குதான் சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பார்வதி தேவிக்கு வரையறுத்ததாக நம்பப்படுகிறது. அதன் காரணமாகவே இந்த இடம் திருமந்திர நகர் என்று அழைக்கப்பட்டது. திருச்செந்தூர் வந்த காசியப முனிவர் பசுமை நிறைந்த இவ்வூரை கண்டு மகிழ்ந்து இங்கு ஒரு சிவலிங்கத்தை எழுந்தருள செய்து வழிபாடு நிகழ்த்தினார். இதுவே இந்த சங்கர ராமேஸ்வரர் கோவில் என்று கூறப்படுகிறது. இத்தல இறைவனை காசியப முனிவர், கௌதமர், பரத்வாஜர், அத்திரி போன்ற முனிவர்கள் வணங்கி அருள் பெற்றுள்ளனர். பிற்கால குறுநில மன்னரான சங்கர ராம பாண்டியன் கயத்தாரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தார். இவருக்கு குழந்தை பேறு இல்லை. இதனால் மனம் வருந்திய மன்னன் காசி போன்ற புண்ணிய திருத்தலங்களுக்கு சென்று புனித நீராடி வந்தார். ஒரு சமயம் மன்னன் தனது பரிவாரங்களுடன் புனித நீராட செல்லும் போது இறைவனது குரல், பாண்டியா, திருமந்திர நகரில் உள்ள காசிக்கு நிகரான வாஞ்சா புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டு வா என அசரீரியாக ஒலித்தது. இதையடுத்து சங்கரராம பாண்டியன் வாஞ்சா புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி காசியப முனிவர் உருவாக்கிய சிவலிங்கத்திற்கு திருக்கோவில் ஒன்றை எழுப்பினார். கோவில் அமைப்பு. கோவிலில் கிழக்கு நோக்கி ஐந்து நிலை ராஜகோபுரம் அழகுற காட்சியளிக்கிறது. இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. இக்கோவிலை ஒட்டி பெருமாள் கோவிலும் உள்ளது. இறைவன் சன்னதி முன்பு அத்த மண்டபம், மகா மண்டபம் உள்ளன. இத்தல இறைவன் லிங்கமூர்த்தியாக உள்ளார். அம்பிகை தெற்கு நோக்கியபடி இரண்டு திருக்கரங்களில் ஒரு கரத்தில் தாமரை ஏந்தியும் மற்றொரு கரத்தை இடையோடு தொங்கவிட்டபடியும் பார்க்க ஒரு நாட்டிய மங்கை போல் காட்சியளிக்கிறார். இறைவன் எதிரில் உயர்ந்த கொடிமரம், நந்தி உள்ளன. அதனை கடந்தவுடன் வாசலின் இருபுறமும் சூரியன், சந்திரன் உள்ளனர். சூரியனை ஒட்டி அதிகார நந்தி கைகூப்பியபடி உள்ளார். கருவறை வாசலில் அழகிய விநாயகர் தனி சன்னதியில் அருள்கிறார். கருவறை கோஷ்டத்தில் தென்முகன், லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை ஆகியோர் உள்ளனர். பிரகார சன்னதிகளாக தென்புறம் அறுபத்து மூவர், தென்மேற்கில் விநாயகர், அடுத்த புற சுற்றில் கிழக்கு நோக்கிய பஞ்சலிங்கங்கள் உள்ளன. எதிரில் சிறிய நந்திகளும் உள்ளன. வடமேற்கில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் கிழக்கு நோக்கியபடி உள்ளார். அருகில் தெற்கு நோக்கியபடி உற்சவ திருமேனியுடன் முருகன் சன்னதியும் உள்ளது. வடபுற சுற்றில் தெற்கு நோக்கிய இரு மாடங்களில் சரஸ்வதியும் மகாலட்சுமியும் உள்ளனர். அதே சுற்றில் தெற்கு நோக்கிய சனி பகவான் சன்னதி உள்ளது. அழகிய மண்டபத்தில் வடகிழக்கில் நடராஜர் சிவகாமியுடன் உள்ளார். அருகில் நவக்கிரக சன்னதி உள்ளது. அதில் சனி பகவான் கையில் வில்லம்புடன் உள்ளார். மற்ற கிரகங்களும் கையில் ஆயுதங்களுடன் வாகனத்தில் உள்ளனர். இரண்டாம் பிரகாரத்தில் கன்னி விநாயகர், முருகன், ஐயப்பன் சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் உள்ள வாஞ்சா புஷ்கரணி என்ற தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் பிள்ளைப்பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் சித்திரை தேரோட்டம், வைகாசியில் சண்முகருக்கு புஷ்பாஞ்சலி, புரட்டாசியில் நவராத்திரி மற்றும் பரிவேட்டை, ஐப்பசியில் திருக்கல்யாணம், கார்த்திகையில் சொக்கப்பனை ஏற்றுதல், மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, தை மாதத்தில் தைப்பூசம் மற்றும் தெப்பத் திருவிழா, மாசியில் மகா சிவராத்திரி, பங்குனி மாதம் காரைக்கால் அம்மையார் சிவபெருமானிடம் மாங்கனி பெற்ற நிகழ்ச்சியும் நடந்து வருகிறது.
காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் நடை திறக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் தூத்துக்குடி பழைய பஸ் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது.